கார்த்திக்னு ஒரு பையன்லாம் என்கிட்ட சொல்றாரு, சார் நான் படிச்சது ஈஸி, இப்போ வேலை செய்யறது ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் கார்டு செக்ஷன்ல, இப்போ உங்ககிட்ட வந்து படிக்கிறது டிஜிட்டல் மார்க்கெட்டிங், எனக்கு வேலை கிடைக்குமா sir?
Okay sir.
You know what was my answer?
Yes.
Sir எனக்கும் தெரியாதுப்பா.
சரி சார்.
அந்த பையன் கோர்ஸ் முடிச்சாருங்க. முடிச்சுட்டு ஒரு ஒன் வீக்ல he received ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூ கால்ஸ் வந்தது.
Okay.
இன்டர்வியூக்கு போயிட்டு பேசிட்டு இதாக இருந்தது. அப்போ நான் பஸ்ஸில் போயிட்டு இருக்கேன். நைட் ஒரு எயிட் தேர்ட்டிக்கு I am crossing Anna University cancer institute சென்னையில், அது பக்கத்தில்.
Okay.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜாமர் இருக்கும்னு நினைக்கிறேன், சரியா கேட்காது. பேசிக்கிட்டே இருக்கான் பேசிட்டே இருக்கான், ஒன்றும் கேட்கல. நான் கரெக்டாக அப்படியே அண்ணா யூனிவர்சிட்டியை தாண்டி சிஎல்ஆர்ஐ தாண்டி மத்திய கைலாஷ் நெருக்கி போயிட்டு இருக்கும்போது கொஞ்சம் லைட்டாக கேட்க ஆரம்பிக்குது. அவர் சொல்றாரு இந்த மாதிரி, சார் எனக்கு ஒரு எயிட்டீன் தௌசண்ட் ருபீஸில் ஒரு ஆஃபர் கிடச்சிருக்கு. சரிப்பா சூப்பர் அப்படின்னு சொன்னேன். நான் ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வந்து நினச்சிட்டே இருந்தேன் சார், எங்கள் அம்மா கிட்டலாம் சொல்லலை, முதல் உங்ககிட்ட தான் சொல்லணும்னு நான் கூப்பிட்டேன். ஏன் அப்படின்னா இசிஇ படிச்சு ஹெச்டிஎஃப்சியில் வேலை செஞ்சுக்கிட்டு இங்கே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் படிச்சு அங்கே வேலை கிடைக்குமான்னு கேட்ட பையன் தான்.
Okay sir.
அந்த பையன் எயிட்டீன் தௌசண்ட் ருபீஸ் பேக்கேஜ் கிடைச்சுன்னு முதல்ல எனக்கு சொல்லணும்னு கூப்பிட்டுருக்கான்.
Okay sir.
பேசணும்னு சூப்பர்பா வெரி குட்பா அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டேன். ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் கழிச்சு அந்த பையன் வேற ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூ அட்டன் பண்றான். அந்த கம்பெனியில ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் வரைக்கும் தரேன்னு சொல்றான். அதுக்கப்புறம் இவனுக்கு இன்க்ரிமெண்ட் வேற வந்திருக்கு, twenty Five thirty வரைக்கும் வாங்கியிருக்காங்க.
Okay. Okay sir.
அங்கே சிக்ஸ்டி தௌசண்ட் ஆஃபர் கிடைச்சிருக்கு. இந்த பையன் அந்த கம்பெனிக்கு போகலான்னு ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கான். உடனே இவங்க ஏன்பா பேப்பர் போடுறேன்னு கரண்ட் கம்பெனி கேட்குறாங்க. இல்லை சார், எங்க இன்னொரு இடத்துல ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் ஆஃபர் கிடைச்சிருக்கு, இங்கே எனக்கு தேர்ட்டி ஃபைவ் தானே கொடுக்குறீங்க, அங்கே எனக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் கொடுக்குறேன். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, எக்ஸ்ட்ரா ஃபைவ் தௌசண்ட் போட்டு சிக்ஸ்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து அந்த பையனை ரீட்டைன் பண்ணியிருக்காங்க.
Okay sir.
அந்த கார்த்திக்ங்கிற பையன் என்கிட்ட சொல்றது என்ன அப்படின்னா, சார் நம்மளை ரீட்டைன் பண்ணி வைக்கிற அளவுக்கு நம்மகிட்ட நாலேஜ் இருக்கான்னு நினைக்கும் போது என்னால் சத்தியமா நம்ப முடியல. பட் நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த கம்யூனிகேஷன்ல சொல்லும் பொழுது எனக்கு இது என்னால ரிலேட் பண்ணவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
கண்டிப்பா சார்.
இப்படி நிறைய பேர் இந்த கேள்வி கேட்பாங்க, சார் பிளேஸ்மெண்ட் கொடுப்பீங்களா, நீங்க எங்களுக்கு ஆஃபர்ஸ்லாம் கொடுப்பீங்களா, ஜாப் எல்லாம் கொடுப்பீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. நிறைய பேர் என்ன கேட்பாங்க அப்படின்னா, நீங்க பிளேஸ்மெண்ட் கொடுப்பீங்களா அப்படி கேட்பாங்க.
Yes. Yes.
நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, பிளேஸ்மெண்டா நான் யார்கிட்ட பார்ட்னர்ஷிப் வச்சிருக்கேன், நான் யார்கிட்ட டைப் வச்சிருக்கேன் அப்படின்னு தோணும். பட் it's God's plan. யாராச்சும் அப்படி தேடி வராங்கன்னா அவங்களுக்கு ஏற்ற ஆப்பர்ச்சுனிட்டியும் பேரில் அமைஞ்சு தான் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸ்கில் வளர்த்துட்டோம்னா நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கிட்ட தேடி வருங்கிற மைண்ட் செட்ல மட்டும்தான் நம்ம ட்ராவல் பண்ணுவோம்.
ஆமா சார்.
ரைட்? அதனால இங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃப் ஒர்க் பண்ணவங்களா இருக்கட்டும், ஒர்க் பண்ணவங்களா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றவங்களா இருக்கட்டும், இது ஒரு ஸ்கில். இந்த ஸ்கில் நம்மக்கிட்ட இருந்தா நம்ம ஒரு ப்ராசஸ்க்கு டிமாண்ட் தேவைப்படும். ஒன்று டிமாண்ட் இருந்து கூப்பிடும், இல்லையா நாம இந்த ஸ்கில்லை பயன்படுத்தி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உருவாக்கிக்கலாம்.
Okay sir.
இன்னைக்கு நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உருவாக்குற அளவுக்கு டெக்னாலஜி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு.